ஹாய் ஹவ் யூஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி நாலு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்ருக்கு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ஒரு கிலோவுக்கு விற்க ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருபது ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க